குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு
எதிர்ட்டு முனிமாவா?
ஏய், எதிர முடியுமா?
இல்ல ஒரு விலாசம் விலாசம்.
சந்தோஷமா இருந்துட்டு நேரா வீட்டுக்கு ஒண்ணு கேள்வி வரும்.
ம்.
பின்ன முன்னூறு ரூபாய் கொடுத்தாலே கேள்வி கேட்க மாட்டாளா?
மாமா மாமா எங்க போயிருந்தேன்னு கேட்டான்.
எங்க போயிருந்த மாமா?
ஏ நீ சொன்ன பிறகு நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டேன்,
ஏய்
பிரியாணி சாப்பிட்ட
இரநூறுபா எதிர்ட்டு முனிமாட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தோம்.
அப்படின்னு நீ சொன்ன.
ஏய்
அம்மால பொலார வச்சுருவாளா?
என்னடா புது பொண்டாட்டி ஆச்சுதா?
அதுதாயா
ஏன்?
ஏண்டா
அவங்க வீட்டுக்காரர் என்கிட்ட வந்தாலும் நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படா இரநூறுவா கொடுத்துட்டு வர? என்ன பத்தி சொல்லுவா?
அவன் பொண்டாட்டி
நீ சொல்லியா? அவன் முன்னாடி என் முன்னாடி கிட்ட வந்தா சொல்லு பாப்பா.
அவன் பொண்டாட்டி.
முனிமா வீட்டுக்காரன் என் மொண்டாட்டி பத்தினிக்கிட்ட வந்தா நூத்தி முப்பது ரூபா, நீ ஏன்டா முனிமாட்ட இரநூறுவா கொடுத்துட்டு வந்துன்னு கேக்குறான்.
டேய் கேட்கலாமா?
கேட்கலாமா? கேட்கலாமா?
நியாயமான வார்த்தை அது.
நியாயமானாச்சா எழுபது ரூபாய் வாங்கிட்டு வரான்றான்.
யாரு அதுக்காக நான் தான் பண்ணணுமா?
எங்க போறது எழுபது ரூபா? நான் அது என்ன பண்ணலாம்? இல்லை இல்லை சாமி, உன்னை கேட்பேன் நான் தெய்வமாச்சு.
ஏடா காலதாமதம் என்று கேட்டால் எதிர் விட்டு முனியம்மா கதையை சொல்லிக் கொண்டு இருக்கிறான். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி மானம் கட்ட பயலே. ஆடிய காவலாம் சாமி, இடம் காலியா இருக்குன்னு
என் தலைவுல உட்காரு.
வாட்டப்பட நாலு செங்கல் வச்சு கட்ட சொல்லு.
பேச அந்த போட்டு
ஆ போட்டுறாங்க வா.
ஏண்டா காலதாமதம் ஏதோ பேசிக் கொண்டிருப்பார்? டேய், நான் யார்? எப்படிப்பட்டவன்?
சொல்லுங்க.
சொல்லுங்க. உனக்கே தெரியாத வந்து ஒரு வேஷம் போட்டு யார் எப்படி போட்டுன்னு எங்களை போய் கேட்கலாம். பாட்டியா வாத்தியார் பேருக்கு ஊருக்கு கேட்டு வருது.
பேர் தெரியாத வந்துட்டேன் நான்.
பின்ன எங்களை வந்து கேட்கறேன், நான் யாரு எப்படியா பட்டு கேட்கறேன்? நீ யாரும் எனக்கு தெரியாதா? பாலாந்தல் ஸ்ரீதரா தெரியாதா?
ஏய்
போ பாரு.
பால்
இல்ல இல்ல, பாலாந்தல் மங்களம் பக்கத்துல.
டேய், அந்த இரண்டு முதல்.
கேளு.
வந்திருந்து மாணவர் ஆட்சி நினைக்கிறாரு. வந்திருந்து மாணவர் ஆட்சி நினைக்கிறாரு. ஏன் அடிக்கிறேன்னு கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிறேன். ஆனா உன் வயசா புற புறங்க எங்க வச்சுக்கிறான் பாரியா.
டேய் டேய்
அப்படியே மிஷின்ல விட்டு அத்தா ரெண்டு வீட்டு கது வச்சுக்கிறாவா?
டேய் விட்றா, குழந்தை வர்றா.
என்னடா பாத்துக்கிற? ஏய் மாத்தா சுமாரா. ஒரு அண்ணனை அடிக்கிறாங்க, நின்று வேடிக்கை பாத்துக்கிறான். வேடிக்கை ஒரு நேரம் போல இருக்க மாட்டே.
டேய் விட்றா,
சா வச்சு போட்டுருவேன். என்ன லுக் விட்டுக்கிற போச்சு கொடுக்குற?
டேய் விட்றா, குழந்தை வர்றா.
ஏய் மாத்தா சுமாரா. என்ன கோவம் வந்து என்ன
அந்த பக்கம் இரண்டு முதல் சண்டை சண்டை.
ஒருத்த அவரு பேசுனா அவர்கிட்ட பேசுறாரு. யார்கிட்ட பேசுறா? நான் ஊரு ரவுடி நினைப்பானியா?
டேய் டேய்
நான் மூஞ்சி கீழே யார்கிட்ட பேசுறா?
டேய் பூவே, டேய் பூவே,
ஏய் ஜவுடியா பையன் போடா.
டேய் வயசுல பெரியவா.
மடக்கு வந்தா மடக்கு உடனே அடிப்பேன்.
ஏய் வயசுல பெரியவரா
ஏய் வயிற்றுல பெரிய ஆளாண்டா அவனுக்கு அந்த கத்திரிக்காய் சாம்பார் தான், எனக்கு அந்த கத்திரிக்காய் சாம்பார் தான்.
விடுறாத்திர சொல்ல விடுறா.
சும்மா பேசு. ஏய் தூத்து உட்கார. என்னடா சும்மா அடிச்சு பேசின்னு இந்த அஷ்டம் என்ன பண்ணும்? என்ன பண்ண முடியும்? ஏய் வச்சுடா. ஏய் என்ன பண்ண முடியும்?
ஏய் வா அத்தா உக்காரா குடு குடு. அச்சு பாரு அச்சு பாரு வாத்தா வந்து வாங்கி பாரு தெரியும். என்னதியா என்ன ஒண்ணு இல்லைங்க அத்தா உக்காரா கறி முட்டி பையா மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரு. சேர பாருங்க சிரிக்காத வாத்தா அழுக்கு வேற லிட்டு தூக்கி தூக்கி
ஏய் அடிக்கிறோம். கேட்கறேன்னா அடிப்பாங்க அடியா தாலி விட்டு போடுவான் ராஜா. கூட உன் வாத்தி கட்டுப்பாட்டு கம்முன்னு போறேன்.
எங்கடா கட்டுப்படுங்க விடுறாட்டுல
கம்முன்னு இரு. விட்டு அதோட விடுறான். விடுன்னா காது செவிட்டு வாது. மைக் வச்சுக்கிறாங்க, எப்போ வரும்?
என்ன எக்கோ ஆட்டமைக்கு ரெண்டு முதல்
ஆளு கனமாக்கரன் பேசிக்கிறியா ராஜா? ஆளு கனமாக்கரன் பேசி ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கினா என்ன கீழ்ச்சி வர அவரு? ஏய், நான் மூஞ்சில பூரா விட்டுருவேன். யாரடா வாடா வாடா வாடா.
என்னன்னா கையில உதிருது?
ஐயோ, சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் மாத்திரை.
நோ டேப்லெட், ஒன்லி சிரப்பு.
தம்பிக்கு ஒரு பையன் வருவான்பா.
வாயில வச்சா பைய பையா.
ஆறு வாயில.
அவன் வச்சா நான் அவனுக்கு தானா?
ஐ உடுக்கிட்டான் உட்டான்
விடு விடு விடு, வா வா.
உட்டான்.
ஏய், ஆட்டமைக்கு ரெண்டு முதல் சட்டமன்ற சட்டமன்ற பத்தோர் விதிகளை முப்பத்தி பத்து நாற்பத்தி ஆறு சிக்கல் என்ன உத்தரவு?
ஏய் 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 ஏய்.
என்ன சோழ வெள்ள குறித்த ஓட்டிக்கோ.
ஒரு புள்ளால போய் நீ விட்டுக்கிறா, எங்க பண்ண சொல்றா? நான் கட்ட போறோம்.
ஏய், அப்படி நேரம் முப்பத்தி பத்து தேவர்கள் நாற்பத்தி ஆறு சிக்கல் என்ன கந்தர்வ சத்த வித்தியாகம்
ஏய் ஏய் ஆ ம் சரி சரி சொல்லு.
இரேழு பதினாலு உலகம் எப்படி
ஏய்
எப்படிங்க?
அதுல இதுல
ஏய் பதற பாப்பால உக்கால உமால மால. ஐயோ,
நான் வந்து ஆரத்தை பத்திரம் என்
நீ விட்டுக்கிறங்க, நான் என்ன பண்றது?
அப்படி ரத்னாபுரி கோட்டை ஆண்டவரன் மயிலாசுரனுக்கும் மாயாமகனுக்கும் மூத்த மகனாக பிறந்தவன்
ஏய் ஆண்டவரை கூடிய ஏய் ஏய் ஏய்.
பிறந்தி வாதாபி சூரன்.
வாதாபிசூரன். எப்படி?
ஆ.